NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் P G T R B education psychology G K and Tamil தகுதி தேர்வுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் உங்களுக்கான ஃபீஸ் டீட்டெயில் தான். பர் வீக்குக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணணும். இதே ஃபுல் கோர்ஸாக இருந்தால் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நீங்கள் பே பண்ண வேண்டிய ஃபோன்பே நம்பர், ஜிபே நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது. பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டும் செப்பரேட்டாக ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் இருக்குது. ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கான ஃபீஸ் வந்து பண்ணாக்கா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் பே பண்ண வேண்டிய ஃபோன்பே நம்பர், ஜிபே நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்முடைய யூடியூப் சேனலில் நடக்கக்கூடிய அந்த P G T R B education psychology and ஜிகேக்கான online test batch வந்து பண்ணாக்கா தமிழ் மீடியம் செப்பரேட்டாக இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் செப்பரேட்டாக இருக்குது. ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து பண்ணாக்கா லாஸ்ட் கிளாஸ் வந்து பண்ணாக்கா இமேஜினேஷன், ஸோ கற்பனை அப்படின்றதுல தான் பார்த்தோம். ஸோ அதோடைய கண்டினியூவேஷன் தான் ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பண்ணாக்கா புதிர் அறிதல். இது ஆய்வின் முதற்படியாகும். அப்போ புதிர் அறிதல் அப்படின்றது வந்து பண்ணாக்கா ஆய்வுடைய முதல் படி. ஆய்வு தானாகவே நிகழாது, ஆய்வு தானாகவே இயலாது. ஒரு பிரச்சனை அல்லது புதிர் நிலையை ஆய்வு தோன்ற இன்றியமையாத தூண்டலாகும். அப்போ ஆய்வு தோன்றணும் அப்படின்னா இன்றியமையாத தூண்டல் எது அப்படின்னா ஒரு பிரச்சனை அல்லது புதிர்நிலை. உலகில் எவ்வளவோ புதிர்நிலைகள் இருக்கக்கூடும். உலகில் வந்து எவ்வளவோ புதிர்நிலைகள் இருக்கக்கூடும். ஆனால் அவற்றை பற்றி அக்கறை கொண்டு அவற்றின் இயல்புகளை அறிய முற்படாத வரை அப்பிரச்சனை நம்மை பாதிக்கப் போவதில்லை. அப்போ உலகில் வந்து பண்ணாக்க எவ்வளவோ புதிர்நிலைகள் இருக்குது, ஆனால் அவற்றை பற்றி அக்கறை கொண்டு அவற்றின் இயல்புகளை அறிய முற்படாத வரை அப்பிரச்சனை நம்மை பாதிக்கப்படுவதில்லை. நியூட்டன் என்ற அறிஞர் காலத்துக்கு முன்னும் ஆப்பிள் மரத்திலிருந்து உதிர்ந்த கீழ் நோக்கி தரையை சென்று அடைந்தது. நியூட்டன் என்ற அறிஞர் காலத்துக்கு முன்னும் ஆப்பிள் மரத்திலிருந்து உதிர்ந்து கீழ் நோக்கி தரையை சென்று அடைந்தது. ஆனால் யாரும் அதை பற்றி கவலைப்படவில்லை. நியூட்டன் மட்டும் ஏன் ஆப்பிள் மரத்திலிருந்து கீழ் நோக்கி வர வேண்டும், ஏன் மேலே எழும்பி செல்லக்கூடாது என்று சிந்திக்க தொடங்கியது. இது அவருக்கு ஒரு முக்கிய ஆய்வுக்குரிய பிரச்சனையாக மாறியது. மாணவர்கள் வகுப்பறையில் சிந்திக்காமல் இருப்பதற்கான முக்கிய காரணம் வகுப்பு பாடங்கள் அவர்களுக்கு கவர்ச்சியற்று விளங்குவதும் அவர்களது தேவைகள், ஆர்வங்கள் ஆகியவற்றோடு தொடர்பற்று விளங்குவதுமே ஆகும். அப்போ மாணவர்கள் வந்து பாருங்க வகுப்பறையில் சிந்திக்காமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் வகுப்பு பாடங்கள் அவர்களுக்கு கவர்ச்சியற்று விளங்குவதும் அவர்களது தேவைகள், ஆர்வங்கள் ஆகியவற்றோடு தொடர்பற்று விளங்குவதுமே ஆகும். பிரச்சனைகளை அறிதல் நமது அறிவையும் அனுபவத்தையும் பொறுத்திருக்கும். பிரச்சனைகளை அறிதல் அப்படின்றது நமது அறிவையும் அனுபவத்தையும் பொறுத்திருக்கும். இவை பெருக பெருக முன்ன முன்னர் நமக்கு தோன்றாத புதிர்களை உணரத் தொடங்குவோம். அப்போ பிரச்சனைகளை அறிதல் நமது அறிவையும் அனுபவத்தையும் பொறுத்திருக்கும்.
அந்த அறிவும் அனுபவமும் பெருக பெருக முன்னர் நமக்கு தோன்றாத புதிர்களை உணரத் தொடங்குவோம். ஆகவே மாணவரின் பின்னணி அறிவு அதிகரித்தால் புதிர்கள் பற்றிய உணர்வு அதிகரிக்கும். ஆக ஆனால் ஆகவே மாணவரின் பின்னணி அறிவு அதிகரித்தால் புதிர்கள் பற்றிய உணர்வும் அதிகரிக்கும். அடுத்து செய்திகளை தேடி தொகுத்தல். இது ஆய்வின் அடுத்த கட்டமாகும். செய்திகளை தேடி தொகுத்தல் அப்படின்றது ஆய்வுடைய அடுத்த கட்டம். ஒன்றை புதிர் என்று அறிந்த பின் அதை தீர்க்க நமக்கு எத்தகைய செய்திகளும் கருத்துக்களும் உதவுமோ அவை யாவற்றையும் தேடி தொகுக்க முயல்கிறோம். அப்போது எது வந்து இப்போ புதிர் அப்படின்னு அறிந்த பின்னாடி அதை தீர்க்க நமக்கு எந்தத்தகைய செய்திகளும் கருத்துக்களும் உதவுமோ அவை எல்லாத்தையும் தேடி தொகுக்க முயல்கிறோம். இச்செய்திகளில் சில முன்னரே தெரிந்திருக்கக்கூடும். இந்த செய்தியில சிலர் முன்னரே தெரிந்திருக்கக்கூடும். இவற்றை மீண்டும் நினைவுபடுத்தி கொள்கிறோம். இவை தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேறு பல புதிய செய்திகளும் நமக்கு தேவைப்படலாம். இது தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேறு பல புதிய செய்திகளும் நமக்கு தேவைப்படலாம். இவற்றையும் தேடி அறிகிறோம். அவற்றையும் தேடி அறிகிறோம். இப்படி சேர்த்த செய்திகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி இவற்றினின்று நம் எதிரே உள்ள பிரச்சனைக்கு விடை காண முயல்கிறோம். இப்படி எல்லா செய்தி தேர்த்த செய்திகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி அவற்றிலிருந்து நமக்கு எதிரே உள்ள பிரச்சனைக்கு விடை காண முயல்கிறோம். அடுத்து கருதுகோள் அமைத்தல். ஆய்வின் அடுத்த கட்டம். நாம் தேடி தொகுத்த செய்திகளை அலசி ஆராய்ந்து அவற்றினின்று நம் எதிரே தோன்றியுள்ள புதிரை தீர்க்கக்கூடியவை என்று நமக்கு தோன்றும் கருத்துக்களை அல்லது செயல்முறைகளை வருவித்தல் ஆகும். அப்போது ஆய்வுடைய அடுத்த கட்டம் வந்து பண்ணாங்க, நாம் தேடி தொகுத்த செய்திகளை அலசி ஆராய்ந்து அவற்றினின்று நம் எதிரே தோன்றியுள்ள புதிரை தீர்க்கக்கூடியவை என்று நமக்கு தோன்றும் கருத்துக்களை அல்லது செய்தி செயல்முறைகளை வருவித்தல் ஆகும். இக்கட்டத்தை கருதுகோள் அமைத்தல் என்கிறோம். இதுக்கு என்ன பேருனா கருதுகோள் அமைத்தல் அப்படின்னு பேர். நம்மிடம் உள்ள விவரங்களிலிருந்து புதிய தொடர்புகளை கண்டுபிடித்தலே கருதுகோள் அமைத்தல் ஆகும். நம்மிடம் இருக்கக்கூடிய விவரங்களிலிருந்து புதிய தொடர்புகளை கண்டுபிடிக்கிறது தான் என்ன பேருனா கருதுகோள் அமைத்தல் அப்படின்னு பேர். இப்புது தொடர்புகள் பற்றிய அறிவு ஏற்படுவதற்கு உட்காட்சி பயன்படுகிறது. இந்த புது தொடர்பு பற்றிய அறிவு ஏற்படுவதற்கு உட்காட்சி, அந்த இன்சைட், அது பயன்படுகிறது. பொதுவாக கீழ்கண்ட ஆக்க நிலைகள் கருதுகோள் தோன்ற உதவும். அப்போது பின்வரும் அந்த ஆக்க நிலைகள் தான் வந்து பண்ணாங்க கருதுகோள் தோன்றத்துக்கு முக்கியமாக உதவக்கூடியது. உள்ளத்தில் அப்பிரச்சனை பற்றிய முழு விவரங்கள் நிறைந்திருத்தல். அப்போ உள்ளத்தில் வந்து பண்ணாக்க அந்த பிரச்சனை பற்றி முழு விவரங்கள் நிறைந்திருக்கணும். இடைவிடா ஆராய்ச்சியும் முயற்சியும் கொண்டு அப்பிரச்சனை பற்றி சிந்தித்தல். இடைவிடா ஆராய்ச்சியும் முயற்சியும் கொண்டு அப்பிரச்சனை பற்றி சிந்தித்தல். ஒருபுற சாய்வின் சாய்வின்மையும் அறிவியல் நோக்கும் கருதுகோள் அமைக்க பெரிதும் உதவும். ஒருபுற சாய்வின்மையும் அறிவியல் நோக்கும் கருதுகோள் அமைக்க பெரிதும் உதவும்.
கருதுகோளை சரிபார்த்து உண்மை அறிதல். ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடியவனவாக பல கருதுகோள் நம் மனத்தில் எழுதக்கூடும். இவற்றில் ஒரு கருதுகோளே அப்பிரச்சனையின் தீர்வுக்கு உண்மை வழியாக இருக்க வல்லது. அப்போ ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கூடியவனாக பல கருதுகோள் நம் மனதில் எழுதக்கூடும். ஆனால் அவை எல்லாத்துலேயும் வந்து பண்ணாக்க ஒரே ஒரு கருதுகோள் மட்டும்தான் அந்த பிரச்சனையை தீர்க்க உண்மையானதாக இருக்கும். ஆகவே ஆய்வின் அடுத்த கட்டம் கருதுகோளை சோதித்து மதிப்பிடுதல் ஆகும். அப்போ அடுத்தது என்ன பண்ணணும், நிறைய கருதுகோள் இருக்குது, அதில் எது வந்து பண்ணாக்கா சரியானது இருக்குமோ அதை வந்து பண்ணாக்கா அதை வந்து பண்ணாக்கா சோதித்து மதிப்பிடணும். அடுத்து கருதுகோளை சோதித்து உண்மை என்று அறியப்பட்டால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். கருதுகோளை சோதித்து உண்மை என்று அறியப்பட்டால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். பிற கருதுகோள்கள் தள்ளுபடி செய்யப்படும். உண்மை என மதிப்பிடப்பட்ட கருதுகோள் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட பிற உண்மைகள், விதிகள் ஆகியவற்றுடன் முரண்படாமல் ஒத்திருக்க வேண்டும். அப்போ உண்மை என மதிப்பிடப்பட்ட கருதுகோள் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட பிற உண்மைகள், விதிகள் ஆகியவற்றுடன் முரண்படாமல் ஒத்திருக்க வேண்டும். சோதித்தறிந்த உண்மைகளை புதிய நிலைகளுக்கு பயன்படுத்துதல். ஆய்வின் கடைசி கட்டம் உண்மை என நாம் அறிந்த கருதுகோளை கருதுகோளை வேறு புது நிலைகளில் அல்லது சந்தர்ப்பங்களில் பயன்படுத்துதல் ஆகும். அப்போ ஆய்வுடைய கடைசி கட்டம் உண்மை என நாம் அறிந்த கருதுகோள் வந்து பண்ணாக்க வேறு புது நிலைகளிலும் அல்லது சந்தர்ப்பங்களிலும் பயன்படுத்துதல் ஆகும். இது கருதுகோளின் உண்மையை நிச்சயப்படுத்தும். அடுத்து புலனீடான பிரச்சனைகளை பொறுத்தவரை பயன்படுத்துதல் எளிதான செயலாகும். புலனீடான பிரச்சனைகளை பொறுத்தவரை பயன்படுத்துதல் அப்படின்றது எளிதான செயலாகும். இக்கட்டத்துடன் பிரச்சனைகளை அறிதலில் எழுந்த ஆய்வு செயல் முடிவுறுகிறது. இக்கட்டத்துடன் பிரச்சனைகளை அறிதலில் எழுந்த ஆய்வு செயல் முடிவுறுகிறது. இவ்வைந்து கட்டங்களையும் கீழ்கண்ட எடுத்துக்காட்டு மூலம் அறியலாம். கலீலியோ என்னும் விஞ்ஞானி தண்ணீரை தண்ணீர் இயந்திரங்களினால் முப்பத்தி மூன்று அடி உயரத்திற்கே கொண்டு செல்ல முடிவதை கவனித்தார். ஸோ அடுத்து ஏன் இந்த உயரத்திற்கு மேல் எந்திரங்களினால் நீரை கொண்டு செல்ல முடிவதில்லை என்று சிந்திக்க தொடங்கினார். இது ஆய்வின் முதல் கட்டமான பிரச்சனை அறிதலாகும். இவருக்கு பின் வந்த பாஸ்கல் என்னும் விஞ்ஞானி இப்பிரச்சனையை பற்றி தொடர்ந்து ஆராய்ந்து இது பற்றிய விவரங்களை தொகுத்தறிந்து தண்ணீர் முப்பத்தி ஐந்து அடி உயரமே எழுவதற்கு வாயு மண்டலத்தில் அழுத்தமே அழுத்தமே வெளியிட்டார். வாயு எழுவதற்கு வாயு மண்டலத்தின் அழுத்தமே வெளியிட்டார். இக்கருதுகோளை பாஸ்கலுக்கு பின் வந்த டாரிசெலி என்பவர் சரிபார்த்து முப்பத்தி மூணு அடி தண்ணீர் எழ காரணமாய் இருப்பின் தண்ணீரை விட பதிமூன்று மடங்கு அதிக கனமான பாதரசத்தை வாயுமண்டல அழுத்தம் சுமார் முப்பது அங்குல உயரமே எழும்படி செய்ய வேண்டும் என ஊகித்தார். டாரிசெல்லி ஒரு சோதனையை நடத்தி இவ்வாறே நிகழ்வதை கண்டார். பின்னர் இவ்வுண்மையை பயன்படுத்தி பாராமீட்டர் என்னும் காற்றழுத்தமானி கண்டுபிடி கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது பின்னர் இவ்வுண்மையை பயன்படுத்தி தான் பாராமீட்டர் என்னும் காற்றழுத்தமானி கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வெடுத்துக்காட்டில் ஆய்வாளர்கள் மூவராக இருப்பினும் ஆய்வில் காணப்படும் கட்டங்கள் விளக்கமாக அமைந்துள்ளது.
அடுத்து மாணவர்களின் அறிவாற்றல் வளர்ச்சி பெற ஆசிரியர் செய்ய வேண்டியவை. அறிவாற்றல் வளர்ச்சியில் பயிற்சி ஓரளவுக்கே பயன் தரவல்லது. ஆய்வாற்றல் வளர்ச்சியில் பயிற்சி ஓரளவுக்கே பயன் தரவல்லது. ஏனெனில் இத்திறனின் அளவு இயற்கையில் நிர்ணயிக்கப்பட்டதாகும். இத்திறனின் அளவு இயற்கையில் நிர்ணயிக்கப்பட்டதாகும். பயிற்சி வழியே அதனை அதிகப்படுத்த முடியாது. மாணாக்கரது சிந்தனையை பாதிக்கும் ஏதுக்கள் பலவாகும். அவற்றில் முக்கியமானவை மாணவ மாணவர்களுடைய சிந்தனையை பாதிக்குவதற்கு பல இருக்குது. அதில் வந்து பண்ணாக்கா முக்கியமானது அப்படின்னா போதிய பொது கருத்துக்களை பெற்றிராமை, போதிய பொது கருத்துக்களை பெற்றிராமை, நுண்ணறிவின் குறைந்த அளவு, நுண்ணறிவின் குறைந்த அளவு, தவறாக சிந்திக்கும் பழக்கம், தவறாக சிந்திக்கும் பழக்கம், ஆசிரியரது கற்பித்தல் மாணவர்களது சிந்தனையை தூண்டும் வகையில் அமையாமை, ஆசிரியரது கற்பித்தல் மாணவர்களது சிந்தனையை தூண்டும் வகையா வகையில் அமையாமை, சொற்களஞ்சிய அளவு குறைந்து காணப்படல், சொற்களஞ்சிய அளவு குறைந்து காணப்படல், சிந்தித்து தீர்வு காண வேண்டிய பிரச்சனையின் முக்கியத்துவத்தையும் நடைமுறை பயனையும் மாணவர்கள் உண உணர்ந்திராமை, சிந்தித்து தீர்வு காண வேண்டிய பிரச்சனையின் முக்கியத்துவத்தையும் நடைமுறை பயனையும் மாணவர்கள் உணர்ந்திராமை, சார்பெண்ணங்கள் சிந்தனையின் குறுக்கிடல், சார்பெண்ணங்கள் சிந்தனையில் குறுக்கிடல், சுதந்திரமாக சிந்தித்து முடிவெடுக்க மாணவர்களுக்கு பள்ளிகளில் போதிய வாய்ப்பின்மை, சுதந்திரமாக சிந்தித்து முடிவெடுக்க மாணவர்களுக்கு பள்ளிகளில் போதிய வாய்ப்பின்மை. இவற்றை உணர்ந்து நீக்கக்கூடியவற்றை ஆசிரியர் நீக்க முயல வேண்டும். கற்பித்தலில் நோக்கம் மாணவர்களின் பொருளறிவை பெருக்குவது மட்டுமன்று அவர்களின் ஆய்வாற்றலையும் சிந்தனை திறனையும் வளர்ப்பது கற்பித்தலின் ஒரு முக்கிய நோக்கமாகும் என்பதை ஆசிரியர் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ வந்து பண்ணாக்கா இதிலெல்லாம் எதை எதையெல்லாம் நீக்க வேண்டுமோ அதெல்லாம் நீக்க முயல வேண்டும். கற்பித்தலுடைய நோக்கம் மாணவர்களின் பொருளறிவையும் பெருக்குவது மட்டுமன்று அவர்களின் ஆய்வாற்றலையும் சிந்தனை திறனையும் வளர்ப்பது தான் கற்பித்தலின் ஒரு முக்கிய நோக்கமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்தனையில் தமது தமக்கு உகந்தனவற்றை மட்டும் கொள்வது என்பது விடு என்பதை விடுத்து யாவற்றையும் உற்று நோக்கி ஆராயும் பயிற்சி குழந்தைகளுக்கு அளிக்கப்படல் வேண்டும். சிந்தனையில் தமக்கு உகந்தனவற்றை மட்டும் கொள்வது என்பதை விடுத்து யாவற்றையும் உற்று நோக்கி ஆராயும் பயிற்சி குழந்தைகளுக்கு அளிக்கப்படல் வேண்டும். பிரச்சனை தீர்வு முறை, ப்ராப்ளம் சால்விங் மெத்தட், கண்டறி முறை போன்ற கற்பித்தல் முறைகளும் செயல்திட்ட முறைகளும் மாணவர்களுக்கு பொருளறிவை தருவதோடு அவர்களது ஆய்வாற்றலையும் வளர்க்க வல்லன. ஸோ அப்போ வந்து எனக்கு பிரச்சனை தீர்க்கும் முறை, கண்டறி முறை போன்ற கற்பித்தல் முறைகளும் செயல்திட்ட முறைகளும் மாணவர்களுக்கு பொருளறிவை தருவதோடு அவர்களது ஆய்வாற்றலையும் வளர்க்க வல்லது. திறம்பட கற்றலுக்கு மட்டுமின்றி தினசரி வாழ்விற்கே ஆய்வாற்றல் இன்றியமையாததாகும்.